Hi, I'm R O C K Y Rocky. நம்ம ஒவ்வொருத்தரும் இறை நெறியை கடைபிடிச்சி ஞானத்தை அடையணும் அப்படின்றத கொள்கையாக வகுத்து ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையை வாழணும். இப்போ ஞானம் நம்ம அடையணும் அப்படின்னா நமக்கு விழிப்பு அவசியம், ஆன்ம விழிப்பு அவசியம். இந்த ஆன்ம விழிப்பை தரக்கூடியது எதுன்னா இயமம், நியமம், மும்மணிகள், பத்து கட்டளை, புத்தரோட எண் குணங்கள், நீதி நூல்களை நம்ம கற்றுக்கிறது, நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம கிட்ட வளர்த்துக்கிறது, முறையான சமய சடங்குகள், இதெல்லாம் நமக்கு ஆன்ம விழிப்பை தர்றது. இதில் இயமம் அப்படின்னா தள்ள வேண்டியதெல்லாம் தள்ளுறது, நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை வெறுத்து ஒதுக்குறது. இதில் என்னென்ன அடங்கும் அப்படின்னா கொலை, பொய் பேசுறது, களவு திருடுறது, காமம் தேவையில்லாத இச்சை, அது பேராசை, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து தள்ளிடணும். இதைத்தான் கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, காமுறாமை, பிறர் பொருள் விரும்பாமை அப்படின்னு சொல்லுவாங்க. இது இயமம், நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை வெறுத்து ஒதுக்குறது. நியமம், இப்போ நியமம் அப்படின்னா என்ன? கொல்லத்தக்கன நம்ம கிட்ட வளர்த்துக்கிறது, நம்மக்கிட்ட எது எதை வளர்த்துக்கணுமோ அதெல்லாம் வளர்த்துக்கிறது. இப்போ தூய்மை, மகிழ்ச்சி, தவம், நூல் கற்றல், கடவுள் வழிபாடு, இதெல்லாம் நியமம். தூய்மையாக இருக்கணும், அன்றாடம் குளிச்சிடணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதே மாதிரி டெய்லியும் தவம் பண்ணிடணும், நல்ல நல்ல நூல்களை தேடி தேடி கற்றறியணும். அதே மாதிரி தினமும் அன்றாடம் காலை மாலை கடவுள் வழிபாடு செஞ்சிடணும். இதெல்லாம் நியமம். அது இல்லாமல் சமண சமண மதத்தோட மும்மணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நற்காட்சி, நல்லறிவு, நல்லொழுக்கம். அப்போ நம்ம பார்க்கறது பூரா நல்ல நல்ல காட்சிகளாக பார்க்கணும், கெட்ட காட்சிகளை பார்க்கக்கூடாது. நல்லறிவு, நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கணும், நல்ல நல்ல புனித நூல்களை படித்து நல்ல அறிவை வளர்த்துக்கணும். நல்லொழுக்கம், நம்ம வாழ்க்கை நடைமுறையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். அந்த ஒழுக்கம் வந்து நல்லொழுக்கமாக இருக்கணும், தீய ஒழுக்கத்துக்கு எப்போதுமே போக போகக்கூடாது. இதுதான் சமணர்களோட மும்மணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தரோட எண் வழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தர் வகுத்த எட்டு வழிகள்: நல் எண்ணம், நல் நோக்கம், நல்வாக்கு, நற்செயல், நல்வாழ்க்கை, நல் முயற்சி, நல் சிந்தனை, நல் தியானம். இந்த எட்டு வழிகளும் நமக்கு ஆன்ம விழிப்பை கொடுக்கலாம். இது புத்த மதத்தோட மார்க்கம். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும், அந்த நல்ல எண்ணங்களை வச்சு ஒரு நல்ல நோக்கத்தை வந்து உருவாக்கணும். அந்த நோக்கங்களுக்கு நம்ம செயல்படும் போது நல்ல வாக்குகளை பயன்படுத்தணும். நம்ம அந்த வாக்குகளை பயன்படுத்தி செயல்படும் போது நல்ல செயல்களை செய்யணும்.
நல்ல செயல்களை செஞ்சு அது வாழ்க்கையாக மாறும்போது அந்த வாழ்க்கை நல் வாழ்க்கையாக இருக்கணும். அந்த வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சி நல்ல முயற்சியாக இருக்கணும். அந்த முயற்சிக்கு நம்ம சிந்திக்கும் போது அந்த சிந்தனை நல் சிந்தனையாக இருக்கணும். அந்த நல் சிந்தனைகள் ஏற்படணும் அப்படின்னா நமக்கு தியானம் தான் உதவும். அந்த தியானம் வந்து நல் தியானமாக இருக்கணும். இது புத்த மதத்தோட ஆன்ம விழிப்பு அடைய வைக்கிறதுக்கான எண் வழிகள், எட்டு வழிகள். அதே மாதிரி வள்ளலார் வழிகளும் இருக்குது. வள்ளலார் நமக்கு சில முறைகளை வகுத்து கொடுத்துருக்காரு ஆன்ம விழிப்பு ஏற்படுறதுக்கு. இவர் வந்து நாலு விதமான ஒழுக்கங்களை சொல்கிறாரு. ஒன்று இந்திரிய ஒழுக்கம், ரெண்டு கரண ஒழுக்கம், மூணு ஜீவ ஒழுக்கம், நாலு ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் ப்ராப்பராக சரியாக இருந்தால் உங்களுக்கு ஆன்ம விழிப்பு ஒருவேளை ஏற்படலாம். அதே மாதிரி வேதாந்திரி வழிகள் அப்படின்னு சில வழிகள் இருக்குது. வேதாந்த மகரிஷி வந்து இருக்கார் இல்லையா, அவர் சில வழிகளை வந்து பகுத்து வச்சிருக்காரு. அகதவம், அகத்தாய்வு, குணநல பேறு, முழுமை பேறு இப்படின்னு நாலு வகையாக அவர் சில வழிகளை வகுத்து வச்சிருக்காரு. இதன் மூலமாக நமக்கு ஆன்ம விழிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேதாந்த சற்சம்பத்து அப்படின்னு ஒரு சில மார்க்கம் இருக்குது. இதில் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமம் அப்படின்னா அகக்கரணம் அடக்குதல். தமம் அப்படின்னு இன்னொரு வகை சொல்லுவாங்க. இந்த தமம் அப்படின்றது புறக்கரணம் அடக்குதல். அதுக்கப்புறம் விடல் ஒரு முறை இருக்குது, அது செயல் துறவு. நம்ம செயல்கள் செய்கிறோங்க இல்லையா, அதை பற்றற்ற ஒரு செயலாக இருக்கணும், அதான் செயல் துறவு. அதே மாதிரி சகித்தல், நம்ம நமக்குள்ளே இருக்கிற பகைகளை வந்து அறுத்து வெளியே வீசுறது, யாரு மேலேயும் பகை கொள்ளக்கூடாது. இதை வந்து மனத்துறவு அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் வந்து எந்த ஒரு பற்றுதலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பகையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு குரோதமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மனத்துறவு. அதே மாதிரி சமாதானம், அறிவடக்கல், அறிவு துறவு, சிரத்தை. சிரத்தை அப்படின்னா குருவழி, குருவை வந்து பின்பற்றி குருவோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவர் பேச்சில் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறது. அதே மாதிரி நூல்வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நூல்வழின்றது இதில் வந்து முயற்சி பயிற்சி எல்லாம் அடங்கும். நம்மளுடைய ஓன் முயற்சி, ஒரு சில நூல்களை, நல்ல நல்ல நூல்களை கற்றுக்கிட்டு நம்மளுடைய முயற்சியிலையும் பயிற்சியிலையும் நம்ம ஆன்ம விழிப்பு அடையிறது. இந்த மாதிரியான சில வழிமுறைகள் இருக்குது. நம்ம ஆன்ம விழிப்பு ஏற்பட வைக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. இந்த ஆன்ம விழிப்பு ஏற்பட்டாலொழிய நமக்கு ஞானம் பெற முடியாது. இதுக்கு நமக்கு உதவுறது இயமம், நியமம், சமணர்களோட மும்மணிகள், புத்தரோட எண் வழிகள், அதுக்கப்புறம் வள்ளலார் வகுத்த வழிகள், அந்த நாலு ஒழுக்க ஒழுக்கங்கள், அதுக்கப்புறம் வேதாந்திரி மகரிஷியோட வழிகள், வேதாந்த சட்சம்பத்து. இந்த முறைகள்லாம் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். இந்த முறைகளால் நமக்கு ஆன்ம விழிப்பு ஏற்படலாம். இந்த விழிப்பு அப்படின்றத நம்ம மூன்று வகையாக பகுக்கலாம். உடல் விழிப்பு, மன விழிப்பு, அறிவு விழிப்பு அப்படின்னு மூணாக பகுக்கலாம். இதில் உடல் விழிப்பு அப்படின்னா இதில் ரெண்டு கூறுகள் முக்கியமாக இருக்குது. ஒன்று உடல் தூய்மை, இன்னொன்று ஊன் துரத்தல். உடல் தூய்மை அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நம்ம உடம்பை வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக நோய் கிருமிகள் நோய்கள் அண்டாதவாறு அதை எப்படி நம்ம தூய்மையாக பராமரிக்கிறோம். குளிக்கிறதுல முதல் கொண்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உடலை பராமரிக்க வித விதங்கள் வந்து மாறுபடும். ஆனால் நோக்கம் என்னென்னா உடல் தூய்மை தான். ஸோ அந்த உடம்பை நம்ம தூய்மையாக பராமரிக்கணும். ஏன்னா ஆன்ம விழிப்பு ஏற்படுறதுக்கு முக்கிய கருவியாக செயல்படுறது நம்மளுடைய உடம்பு தான். அதனால் உடம்பை வந்து ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். அப்படி தூய்மையாக வச்சுக்கிறது மூலமாக நோய்கள்லேருந்து நம்மளால் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி இந்த உடல் விழிப்பு ஏற்படுறதுக்கு ஈரப்பதம் ஒரு முக்கியமான காரணம். இப்போ ஒரு பொருளில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குதோ அந்த அளவுக்கு இயற்கை இருப்பு அந்த பொருள் மேலே செயல்பாடு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம குளிச்சுட்டு அந்த ஈர உடையோட கோவிலை வலம் வர சொல்லுவாங்க. அப்படி வலம் வரத்து மூலமாக அங்கே இருக்கிற எந்திர ஆற்றல், மந்திர ஆற்றல் இதெல்லாம் நம்மளுடைய உடம்புல அதிகமாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஈரப்பதம் முக்கிய ரோல் பண்ணுது உடல் விழிப்பில். இந்த உடல் விழிப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உண்மையான யோகியர் ஞானியரோட இருப்பிடங்கள் புலப்படும். அதே மாதிரி சித்தர்களோட ஜீவசமாதிக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்கிற அவங்களோட எண்ண உணர்வுகள் உங்களுடைய எண்ண உணர்வுகளோட கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த உடல் விழிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் ஊன் துரத்தல் அப்படின்றது இது உணவு கட்டுப்பாடை குறிக்கும். நம்ம உடல் அப்படின்றது நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற உத்தமனை நம்ம பார்க்கறதுக்காக தான் இது நம்ம உடலை வந்து வளர்க்குறோம். அதை வந்து ஊனுக்கு ஊன் அப்படின்னு போகாமல், அதாவது தன்னுடைய ஊனை வளர்க்குறதுக்காக பிறர் பிற விலங்குகளோட ஊனை எடுத்து அதை வளர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்றத உணர்ந்து அசைவ உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நம்ம வந்து நம்ம இந்த உடல் எடுத்தது அறுசுவைகளை உண்றதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எனி டைம் உங்களுக்கு வந்து உணவிலே நீங்கள் கவனத்தை செலுத்தக்கூடாது. இந்த உடலுக்கு என்ன தேவையோ அதை சைவ உணவுகள் மூலமாக எடுத்துக்கிட்டு உடலை தூய்மையாக பராமரிக்கிறது உங்களுடைய கடமை. ஏன்னா இப்படி பராமரிக்கும் போது உங்களுக்கு உடல் விழிப்பு வந்து சீக்கிரமாக ஏற்படும். அசைவ உணவுகளை காட்டிலும் சைவ உணவுகள் பெட்டர். அதே மாதிரி நீங்கள் புண்ணிய தலத்துக்கு போகிறது, அங்கே போய் அந்த புண்ணிய தீர்த்தங்களை நீராடுறது, இது கூட உங்களுக்கு உடல் விழிப்பு கொடுக்கும். அதே மாதிரி சில மந்திரங்கள், தந்திரம், எந்திரத்தில் கூட உங்களுக்கு உடல் விழிப்பு நடக்கும். அதே மாதிரி முக்கியமாக இந்த ஐ ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ஐம்புலன்கள் மூலமாக உங்களுக்கு உடல் விழிப்பு அப்படின்றது ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் நூறு சதவீதம் இருக்குது. அதனால் உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே, உங்களுடைய கவனங்கள் ஐம்புலன்கள் மேலே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குருவோட வார்த்தைகளுக்கு ம மதிப்பு கொடுத்து எந்நேரமும் நீங்கள் குருவோட நினைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு உடல் விழிப்பு சாத்தியப்படும். இன்னொரு முக்கியமான ஒரு எளிமையான வழி என்னென்னா, நம்ம தேவார தேவாரமெல்லாம் இருக்கு இல்லையா, தேவாரம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இல்லை இன்னும் பிற செய்யுட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாடல்கள் தான். நம்ம செயல் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பாடல்கள் தான். இந்த பாடலை இசையோடு கேட்கறது மூலமாகவும் உங்களுக்கு உடல் விழிப்பு சாத்தியப்படும். அதனால் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் விழிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த உடல் விழிப்பு இருக்கும் பட்சத்தில் நாம் பிரபஞ்ச ஆற்றலோட ஈஸியாக நம்மளை தொடர்பு படுத்திக்க முடியும். அடுத்ததாக மன விழிப்பு. இந்த மன விழிப்பு அப்படின்றது எப்போ ஏற்படும் அப்படின்னா, நாம் அதிகமாக துன்பத்தில் இருக்கும்போது இந்த மன விழிப்பு ஏற்படும். ஏன்னா துன்பத்தில் இருக்கும்போது நம்மளுடைய மனம் இந்த வெளியில் புற உலகத்தை நாடாமல் அக உலகத்துக்குள்ளே ஒடுங்கும். அப்படி ஒடுங்கும்போது நம்மளுடைய மனசாட்சி வந்து கிளர்ச்சி அடைஞ்சு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படி வேலை செய்யும்போது நமக்கு நல்லது எது, கெட்டது எது, நேர்மை, நடுநிலையாக இருக்கிறது, எப்படி நீதியாக நடந்துக்கணும், எப்படி நியாயமாக இருக்கணும், எப்படி தர்மங்களை கடைபிடிக்கணும், அறத்தோடு எப்படி வாழணும் அப்படின்ற முறைகள்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் சாத்தியப்படணும் அப்படின்னா உங்களுக்கு மன விழிப்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த மன விழிப்பு இல்லைன்னா உங்களை சாதாரணமாக மற்றவங்க மனோவசியம் பண்ணிட முடியும். சில மற்றவங்களுக்கு மனோவசியம் ஆகக்கூடிய நபர்கள் எல்லாமே மன மன விழிப்பு இல்லை அப்படின்றவங்க தான். இப்போ அந்த மன விழிப்பு இல்லைன்னா அவங்க மனநோய்க்கு ஆட்படுவாங்க. அந்த பேய் பிடிக்கிறது, அவங்க மேலே ஆவி இறங்கிடுறது, அதுக்கப்புறம் நீங்கள் குறி சொல்கிறோம் அப்படின்றது அருள் ஆடுறது, அருள் வாக்கு சொல்கிறது, இது எல்லாமே மனவிழிப்பு இல்லாதவங்களுக்கு மட்டும்தான். இந்த மனவிழிப்பு இல்லைன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் ஆட்படுவீங்க. அவங்களுக்கு உடல் விழிப்பு மட்டும்தான் இருக்கும், மனவிழிப்பு அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி இந்த பொருள், உறவு, பதவி, இந்த செல்வாக்கு, இதெல்லாம் போச்சுன்னா வச்சுங்க, இதை இதில் வந்து இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போது ஒரு உங்களுக்கு மனக்கிளர்ச்சி ஒரு ஒன்று ஏற்படும் இல்லையா, ஒரு துன்பமான ஒரு நிகழ்வுகள் மூ மூலமாக ஒரு மனக்கிளர்ச்சி ஏற்படும் இல்லையா, இந்த கிளர்ச்சி வந்து மனவிழிப்புக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இதன் மூலமாக ஏற்படக்கூடிய மன து துன்பங்கள், மனத்தாக்கங்கள், மன அழுத்தங்கள், அந்த மனசில் ஏற்படுற உறுத்தல்கள், மன விரிசல்கள், மனமுடைஞ்சு போகிறதுன்றாங்க இல்லையா, அது அந்த மன மாறுபாடுகள், இது எல்லாமே மனவிழிப்புக்கு முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம இந்த மனிதனோட விழிப்பு நிலையில் உடல், மனம், அறிவு அப்படின்னு மூணு அடுக்க பார்த்தோம். இதில் அந்த சென்டரில் இருக்கிற மன விழிப்புன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இது இருந்தால் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு ஈஸியாக கட்டுப்பட மாட்டீங்க. உங்களுடைய மனசாட்சி, உங்களுடைய மனசு வேலை செய்யும் போது, விழிப்பாக இருக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையோட எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும். நன்மை, நடுநிலை, நீதி, நியாயம், தர்மம், அறம் இதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்ற அற வாழ்வு வாழக்கூடிய அந்த தகுதி அப்படின்றது உங்களை வந்து சேரும். அடுத்ததாக அறிவு விழிப்பு. அறிவு விழிப்பு அப்படின்றது முக்கியம். இந்த அறிவை நம்ம சாதாரண அறிவு, பகுத்தறிவு ஒன்று சொல்லுவாங்க. சாதாரண அறிவு அப்படின்றது ஒரு ஒன்று இருக்கிறத உணர்ந்துக்கிறது. பகுத்தறிவுன்றது அந்த உணர்ந்துக்கிறத வந்து இது நல்லது எது, இது கெட்டது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஆனால் அது மட்டுமே பகுத்தறிவு அப்படின்றது இல்லை. நல் நன்மை எது தீமை எது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறத தாண்டி நமக்கு எது நிலையானது எது நிலையற்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் பகுத்தறிவு. இதை வள்ளுவர் கூட நமக்கு எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதே மாதிரி எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளை யார் ஒருத்தர் சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடாம நம்ம நம்ம அறிவை வச்சு அதை பகுத்து இது இப்படி தான் அது அப்படி தான் அப்படின்னு பிரிசறி பிரித்து நம்ம அதை நன்மை எது தீமை எது அப்படின்றத நம்ம கண்டுணரணும். அதே மாதிரி எந்த பொருள் எப்படி இருக்குதோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்காம அதில் எது நன்மை தீமை, அதனுடைய தன்மைகள் என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன அப்படின்னு நம்ம அறிவின் மூலமாக பகுத்தறிஞ்சு அதை நம்ம ஆய்வு செஞ்சு நம்ம எடுத்துக்கணும். அந்த செய்தித்தாளில், வானொலியில், தொலைக்காட்சியில் இதிலெல்லாம் வரக்கூடிய செய்திகளை அப்படியே உண்மை அப்படின்னு நம்புகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அரசியல்வாதிங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்ட ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்துலேயோ ஒரு ஒரு மேடை மாநாடுகள்லையோ பேசுகிற செய்திகளை எல்லாம் நீங்கள் அப்படியே உங்கள் மண்டைக்குள்ளே ஏற்றிக்க கூடாது. இது போக ஒருத்தர் வந்து தலைமை பண்பில் இருக்காங்க, ஒரு ஒரு தலைமைத்துவத்தில் இருக்காங்க, அதே மாதிரி ஒருத்தருக்கு முதியோர்ப்பா வயசானவங்க நிறைய அனுபவம் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு நம்பிக்கிட்டு, அதே மாதிரி பணம் வச்சுருந்தா அவங்க செல்வாக்காக இருக்காங்க, அவங்க மேலே ஊரே மதிப்பு வச்சுருக்குது அப்படின்னு, அதே மாதிரி ஒரு ஒரு ஆக்டர், ஒரு கதாபாத்திரங்கள், ஒரு திரை நடிகர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்றது, ஒரு செல்வம் படைச்சவங்க, இல்லை படைபலம் தோட இருக்கிறவங்க, ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு புகழ்ச்சியோடு இருக்கிறவங்க, இல்லை மேலை நாட்டு கருத்துக்களை வந்து கவர்ச்சியாக பேசக்கூடிய அந்த நபர்கள், இவங்க கிட்டையெல்லாம் நீங்கள் உங்களுடைய அறிவை வந்து அப்படியே அடகு வச்சிடக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்கு கை தட்டுறதுக்கும், அவங்களுக்கு தலையாட்டுறதுக்கும், அவங்களுக்கு அவங்க கேட்ட உடனே கை தூக்குறதுக்கும் இந்த மாதிரி எடுப்பார் கைப்புள்ளியாக நீங்கள் மாறிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது. அந்த அறிவை நீங்கள் வந்து தூண்டி விடணும். அந்த அறிவை வந்து விழிப்படைய வைக்கணும். விழிப்படைய வச்சாதான் நீங்கள் எது எது நன்மை, எது எது தீமை, எது எது நிலையானது, எது எது நிலையற்றது, இதெல்லாம் உங்களுக்கு புரியும். நீங்கள் மற்றவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுக்குன்னு எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்துடக்கூடாது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த உலக ஆசைகள், அந்த இச்சைகள் இருக்குது இல்லையா, இந்த இச்சை எனப்படக்கூடிய இந்த ஆசைகள் வந்து எல்லாமே உங்களுடைய அறிவை வந்து இழக்க வச்சிரும். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆசைகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கடவுள் மேலே உங்கள் அறிவை நீங்கள் வைக்கணும், நம்பணும். அதாவது உங்கள் அறிவின் மூலமாக உங்கள் கடவுளை நம்பணும். எது நடந்தாலும் வந்து இறைவன் மூலமாக தான் நடக்குது அப்படின்றது நீங்கள் நம்பணும். அதில் வேணால் நீங்கள் பகுத்தறிஞ்சு பார்த்துக்கலாம், இது இது என்னென்ன தன்மைகள் கொண்டது அப்படின்னு பகுத்தறிஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த நான் விழிப்பு சொன்னேன் இல்லையா, இந்த மூன்று விழிப்பு, உடல் விழிப்பு, மன விழிப்பு, அறிவு விழிப்பு, இந்த மூன்று விழிப்புகளும் ஒரு சேர உங்களுக்கு கைவர பெற்றால் உங்களுடைய ஆன்மா விழிப்படையும். உங்களுடைய ஆன்மா விழிப்படைகிறது மூலமாக உ உங்களால் உச்சபட்ச ஞானத்தை அடைய முடியும். இல்லைனா இது வந்து சாத்தியப்படாது. ஏன்னா நாம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு பொருட்கள்லையும் ஒவ்வொரு உயிரினங்கள்லையும் எல்லாத்துலேயும் நம்ம கடவுளை பார்க்கணும் அப்படின்னு நமக்கு விதி இருக்குது. அதாவது எல்லாத்துலேயும் கடவுள் தன்மை இருக்குது அப்படின்ற ஒரு விதி இருக்குது. அந்த விதியை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மூன்று வகையான விழிப்பு அவசியம். உடல் விழிப்பு, மன விழிப்பு, அறிவு விழிப்பு. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன துணுக்கு தான். இதை வந்து நீங்கள் கவனித்து, நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதெல்லாம் கவனித்து நீங்கள் நடந்துக்கும் போது உங்களுக்கு இந்த விழிப்புகள் எல்லாம் கைகூடும். ஸோ கவனமாக இருங்க. இந்த விழிப்புகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆன்மீக உலகத்தில் உச்சத்தை தொட முடியும் அப்படின்ற நம்பிக்கை வச்சு இந்த விழிப்புகளில் விழிப்புகள் மூலமாக நீங்கள் ஆன்மீக உலகத்தில் மேம்பட்டு மேலே மேலே போகணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.